Shivani T V நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நேயர்களின் கேள்வி பதில் நிகழ்ச்சி. இந்த வாரம் கேள்வி கேட்ட சில நேயர்களுக்கு நாம பதில் கொடுக்கிறோம். ஸோ முதல் கேள்வி பார்த்தீங்கன்னா, கலைச்செல்வி கிருஷ்ணகிரியிலிருந்து கேட்குறாங்க. அவங்க என்ன கேட்குறாங்க அப்படின்னா, அரேஞ்ச் திருமணம் நடக்குமா, காதல் திருமணம் நடக்குமா அப்படின்னு கேட்குறாங்க. இருபத்தி ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி நாலு மதியம் ஒன்று ஐம்பதுக்கு கிருஷ்ணகிரியில் பிறந்தவங்க. இவங்களுடைய ராசி மகர ராசி, மகர லக்னம். சரி, இப்ப இந்த ஜாதகர் யாரு? கலைச்செல்வி அவர்களே, மகர ராசி மகர லக்னத்துல பிறந்திருக்கீங்க. இப்போ உங்களுக்கு என்ன நடக்குதுன்னா, ராகு தசையில சுக்கிர புத்தி நடக்குது. அதாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு டிசம்பர் மாசம் முப்பதாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு ராகு தசையில சுக்கிர புத்தி இருக்கு. பொதுவாக அந்த காதல் சம்பந்தமா ஒருத்தவங்க பேசுறாங்க அப்படின்னா, சுக்கிரன் வீட்டுல அல்லது சுக்கிரனுடைய தசா புத்தி, சுக்கிரன் பார்வை, இந்த மாதிரி இருக்கக்கூடிய கிரகங்கள் ஒரு அமைப்பு இருந்தா மட்டும்தான் காதல் திருமணம் வருமா அப்படின்ற மாதிரி ஒரு அமைப்பு இருக்கு. ஏன்னா சுக்கிரன் தானே காதலுக்கு சொந்தக்காரன். சோ அந்த அமைப்புல நீங்க கேக்குறீங்க. இப்ப பாத்தீங்க அப்படின்னா ரா ராகு தசையில சுக்கிர புத்தி நடக்குது. நல்லா பாருங்க, சுக்கிரன் எங்க இருக்கிறாரு? லக்னத்துக்கு எட்டுல இருக்கிறார், ராசிக்கு எட்டுல இருக்கிறார். ஆறு எட்டுன்னு நம்ம தசாபுத்திகள் வந்தாலே கொஞ்சம் ஒரு இக்கனா வந்துரும் அப்படின்றது நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். அந்த டைம்ல நம்ம வந்து வாழ்க்கையினோட ஒரு முக்கியமான விஷயங்களை முடிவு எடுத்துக்க கூடாது. சரி, இதுக்கப்புறம் இதுக்கப்புறம் என்ன வருது பாருங்க, ராகு தசை சூரிய புத்தி. சுக்கிரனுக்கு அடுத்தது சூரிய புத்தி வருது. அந்த சூரியன் யாரு? எட்டாம் அதிபதி, அட்டமாதிபதினு சொல்லக்கூடிய எட்டாம் அதிபதி. அவர் யாரை பாக்குறாரு? ராகுவையும் பாக்குறாரு. சோ நீங்க பாருங்க, அடுத்தடுத்து அந்த எட்டு சம்பந்தமா வருது. சோ நீங்க இந்த நேரத்துல எந்த முடிவும் நீங்க எடுக்கக்கூடாது. அதாவது இந்த தசாபுத்தி இந்த டைம்ல நீங்க எந்த ஒரு முக்கியமான முடிவும் எடுக்கக்கூடாது. இப்ப வயசு என்ன உங்களுக்கு? ரெண்டாயிரத்தி நாலுல பிறந்திருக்கீங்க, இருபத்தி ஓரு வயசு தான் ஆகுது. இருபத்தஞ்சு வயசுக்கு மேல நீங்க திருமணம் செய்வது சிறப்பா இருக்கும். ஆனாலும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல பாத்தீங்கன்னா ஆஹ் ராகு தசை சந்திர புத்தி வருது. ராகு புத்தியில சந்திரன், சந்திரன் யாரு? ஏழுக்குடையவன், ஏழாம் பாவத்தோட தொடர்பும் கொள்றாரு. சோ அப்ப பாத்தீங்கன்னா நிச்சயமா திருமணமாகும். சோ அதனால அந்த சந்திர புத்தி வரைக்கும் நீங்க திருமணம் சம்பந்தமான எந்த ஒரு முடிவையும் எடுக்க வேணாம். பெற்றோர்களின் ஆசையுடன் உங்களுக்கு திருமணம் நடக்கும். வாழ்க நலமுடன். நன்றி.
அடுத்து அடுத்த ஜாதகம் பாத்தீங்கன்னா ஆஹ் கேசவன்றவங்க ஈரோட்ல இருந்து ஐயா அனுப்பிச்சிருக்காங்க. தன்னுடைய பேரனுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், சனி தசை இப்ப போயிட்டு இருக்குது, எப்படி இருக்கும் அப்படின்றாங்க. பேரன் பிறந்த தேதி வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி மூணு மூணு ரெண்டாயிரம் நாலு இருபத்தஞ்சு மாலை ஈரோட்ல பிறந்திருக்கார். இவருக்கு வந்து பாத்தீங்கன்னா ச சனி தசை எப்படி இருக்கும்னு அவங்க தாத்தா கேட்டிருக்காங்க. சோ சனினாவே எல்லாருக்கும் பயம்தானே. சனின்ற ஒரு கிரகம் எல்லாத்தையும் ஒரு பயமுறுத்துறது. அஷ்டம சனி, ஜென்ம சனி, ஏழரை வந்துருச்சு அப்படின்னு சொல்றது. சோ சனி எப்பவுமே கெடுதலைன்னா எல்லா நேரத்திலையும் கெடுதல் இல்லை, எல்லாருக்கும் கெடுதல் இல்லை, அவங்களுடைய பாவத்துவ தன்மையை பொறுத்து தான் இருக்குது. இப்ப தம்பியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா சிம்ம லக்னம், சிம்ம லக்னமா இருக்கிறாங்க. சோ சனி எங்க இருந்து தம்பிக்கு பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா தம்பியோட ஒன்பதாம் பாவகத்துல, ஒருவேளை அதனால ஒன்பதுல சனி இருக்கிறதுனால எதுவும் அப்பா வழி அப்பாவுக்கு பிரச்சனை ஆகுமோ அப்படின்றது அடிப்படையில கேட்கறாங்கன்னு பாத்தீங்கன்னாலும் அங்க பாத்தீங்கன்னா சனி தனிச்சு இல்ல, தனிச்சு இல்ல, மேசத்துல நீசமாயிருக்காரு. அவர் வந்து வக்ரமும் ஆகல. சனி நீசமாயி என்ன பண்றாரு, ஒரு பக்கம் குரு, இன்னொரு பக்கம் செவ்வாய். குரு சனி செவ்வாய் ரெண்டு பேரையும் சுபத்துவம் பண்றாங்க. சரிங்களா? அப்ப சுபத்துவமாயி தான் சனி வந்து என்ன பண்றாரு, தசா நடத்துறாரு. சோ அதனால நீங்க வந்து ஆஹ் எந்தவித பயமும் அடைய தேவை கிடையாது. அடுத்தது பாத்தீங்கன்னா லக்னத்தோட குரு தொடர்பு கொள்றார், ராசியோட தொடர்பு கொள்றார். குரு ஒரே நேரத்துல ராசி லக்னத்தை தொடர்பு கொண்டாவே அந்த ஜாதகர் நிச்சயமாக நல்லா இருப்பார். அதுதான் விதி. சோ அதனால நீங்க சனி தசையை பத்தி பயப்பட தேவையில்லை. லக்னத்துக்கு ஏழுல சுக்கிரன் இருக்கார், புதனும் இருக்கிறார், ரெண்டு பேருமே சுபர்கள். அந்த சுபர்கள் இருக்கறனால அவருடைய திருமண வாழ்க்கையும் நல்லா இருக்கணும். இதை பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் சனி மேக்க பாத்தீங்கன்னா சந்திரனுடைய சந்திர அதியோகத்திலையும் இருக்கிறார். அதனால நம்ம வந்து கவலைப்பட தேவையில்லை. பேரனுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையும். வாழ்க நலமுடன். அடுத்து பாத்தீங்க அப்படின்னா அடுத்த ரஞ்சித் குமார் திருநெல்வேலியில இருந்து அனுப்பிச்சிருக்காரு. ஆஹ் பாத்தீங்க அப்படின்னா அவங்க அப்பா அனுப்பிச்சிருக்காங்க, மகனுக்கு எப்போது திருமணம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஆஹ் ரஞ்சித் குமார் பிறந்த பாத்தீங்கன்னா நாலு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு மதியம் ஒண்ணு அஞ்சுக்கு திருநெல்வேலியில பிறந்திருக்கு. சரி, இது இவருடைய லக்னம் பாத்தீங்கன்னா ரிஷப லக்னம், கடகராசி இருக்குது. சோ திருமணம் எப்போது அப்படின்னு கேக்குறாங்க. இப்ப இவருக்கு என்ன நடக்குது, தம்பிக்கு ரஞ்சித்துக்கு என்ன நடக்குதுன்னா சுக்கிர தசையில செவ்வாய் புத்தி பன்னெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல. இதுக்கு முன்னால பாத்தீங்கன்னா சுக்கிர தசையில பாத்தீங்க அப்படின்னா சந்திர புத்தி நடந்திருக்கும். சுக்கிர தசையில சந்திர புத்தி நடந்திருக்கும். ஆனாலும் ஏன்னா கடகராசிக்கு வந்து பாத்தீங்கன்னா அஷ்டம சனி நடந்ததுனால அந்த திருமணம் தள்ளி போயிருக்கு. தம்பிக்கு பாத்தீங்க அப்படின்னா ஏற்கனவே ராசிக்கு ஏழுல பாத்தீங்கன்னா ராசிக்கு ஏழுல செவ்வாய் இருக்கிறாங்க. எட்டில் பாத்தீங்கன்னா ஆஹ் சனி இருக்கிறாங்க. ராசிக்கு எட்டில் சனி இருக்கிறாங்க. அதனால தாமத திருமணம் தான் தம்பிக்கு நல்லது.
அதனாலதான் தடையாகவும் இருந்துருச்சு. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாத்தீங்க அப்படின்னா தம்பிக்கு வந்து திருமணம் நடந்துரும். சரிங்களா? தம்பியோட இதுல பாத்தீங்கன்னா எட்டு பன்னெண்டாம் இடங்கள் சுபத்துவமா இருக்குது. தம்பி இப்ப எங்க இருக்காருன்னு நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. நீங்க அனுப்பிச்ச அந்த வாட்ஸ்அப் நம்பர்லயே தம்பி இப்ப பிறந்த ஊர்ல இருக்கிறாரா எங்க இருக்கிறாரான்றத சொல்லுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தம்பிக்கு அஹ் திருமணம் நடந்துரும். அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா அஹ் ராசிக்கு நல்லா பாருங்க, ராசிக்கு ரெண்டாம் பாவகம் பாத்தீங்க அப்படின்னா சுபத்துவமா இருக்குது. சோ ராசிக்கு ரெண்டாம் இடமும் சுபத்துவமா இருக்கு, லக்னத்துக்கு ரெண்டாம் இடமும் குருவின் பார்வையால் சுபத்துவமா இருக்கிறதுனால திருமணத்துக்கு அப்புறம் வாழ்க்கை நல்லா சிறப்பாக இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திருமணம் தம்பிக்கு நடந்துரும். வாழ்க நலமுடன். அடுத்த ஜாதகர், ஜாதகத்தை யார் அனுப்பிச்சிருக்காங்கன்னா சிவகாமி அம்மா வந்து பழனியில இருந்து அனுப்பிச்சிருக்காங்க. தன்னுடைய மகளுடைய திருமணம் எப்போது அப்படின்னு கேக்குறாங்க. சோ பாப்பா பிறந்திருக்கிறது பாத்தீங்கன்னா பதினெட்டு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது காலை ஏழு முப்பதுக்கு பழனியில பிறந்திருக்காங்க. திருமணம் எப்போது? இப்ப நான் பாத்தீங்கன்னா இப்ப என்ன நடக்குது பாப்பாக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா சனி தசையில சூரிய புத்தி ஒன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆஹ் வரைக்கும் நடக்குது. இப்ப இதுல பாத்தீங்க அப்படின்னா பாப்பாவோட ராசி லக்னம் பாத்தீங்கன்னா சிம்ம லக்னம். ராசி பாத்தீங்கன்னா துலாம் ராசி. ராசியிலேயே என்ன இருக்கிறாங்க? செவ்வாய் இருக்கிறாங்க. ஏழுல சனி இருக்கிறாங்க. அதனால பாப்பாவுக்கு தாமத திருமணம் தான் சிறப்பா இருக்கும். பொதுவாகவே ராசி லக்னம் த்துக்கு ஏழு எட்டாம் பாவங்கள், ரெண்டு ஏழு எட்டாம் பாவங்கள்ல பாவர்கள் தொடர்பு இருந்தா தாமத திருமணம். எதுக்காக அந்த தாமத திருமணம் சொல்றதுன்னா, அதாவது தாமதம் பண்ண, அதாவது வயது மெச்சூரிட்டி வந்துருச்சுன்னா வாழ்க்கைய அவங்க ஈஸியா கொண்டுட்டு போயிருவாங்க அப்படின்றதுக்கு தான் அந்த தாமத திருமணம் சொல்லக்கூடியது. சின்ன வயசுல ஒரு இருபத்தி நாலு இருபத்தஞ்சு வயசுல துடிப்பா இருக்கும் போது பண்ணும்போது வாழ்க்கையில சின்ன ஒரு பிரச்சனை இருந்தா கூட அதை அவங்கனால ஃபேஸ் பண்ண முடியாது. அதனால வாழ்க்கையில பிரச்சனைகள் நிறைய இருக்கும், ஆஹ் இருதாரம் அந்த மாதிரி எல்லாம் போயிடுன்னு சொல்றதுக்காகத்தான் பொதுவா இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நம்ம தாமத திருமணத்தை ரெக்கமெண்ட் பண்றோம். சரிங்களா? சோ அந்த அடிப்படையில பாப்பாக்கு பாத்தீங்க அப்படின்னா இப்ப சனி தசையில் சூரிய புத்தி இருக்கு. சூரியன் பாத்தீங்கன்னா லக்னத்துல சுக்கிரனை அஸ்தங்கப்படுத்தி இருக்கிறார். அப்ப சுக்கிரன் தான் தாம்பத்தியத்துக்கு சொந்தக்காரன். அப்ப பாப்பாக்கு பாத்தீங்கன்னா அதே நேரத்துல சூரியன் சுக்கிரனை இது பண்ணி ஏழாம் இடத்தையும் பாக்குறார் பாருங்க. அதனால இந்த சூ சனி தசை சூரிய புக்தியில பன் ஒன்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அடுத்த ஆண்டு பாப்பாக்கு நல்ல ஒரு திருமண வாழ்க்கை ஏற்பட்டுவிடும். ஆஹ் பாப்பா திருமணத்திற்கு அப்புறம் சிறப்பாக இருப்பார். வாழ்க நலமுடன். அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் சௌமியா, குறிஞ்சிப்பாடி, கடலூர் மாவட்டம் குறிஞ்சிப்பாடியில இருந்து அவங்க என்ன பண்றாங்க, அவங்க அம்மா வந்து மகளுக்கு எப்படிப்பட்ட வரன் பார்க்க வேண்டும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. என்ன இதுல மெயினா கேட்டிருக்காங்கன்னா, ஏழுல செவ்வாய் இருக்கிறாரே அப்படின்னு சொல்றாங்க. சரி, முதல்ல ஜாதகத்தை மட்டும் பார்த்துக்குவோம். இந்த பா பாப்பா வந்து சௌமியா பிறந்திருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா நீல லக்னம், மேச ராசி. ரைட்.
ஏழுல செவ்வாய் இருக்கிறத பாத்தீங்க. ஆனா அந்த செவ்வாய் யாரோட பார்வையில இருக்கிறாங்க பாருங்க, குருவின் பார்வையில இருக்கிறாங்க. பாப்பா பிறந்திருக்கதே பௌர்ணமி யோகத்துல பிறந்திருக்காங்க. சந்திர அதியோகத்துல வேற இருக்கிறாங்க, சந்திர அதியோகத்துல இருக்கிறாங்க. சோ நீங்க அதை கவலையே பட தேவையில்லை. சனித்து செவ்வாய் புதன் வீட்டில் இருக்கும் பொழுதுதான் அந்த இது. சரிங்க. இப்ப இங்க குருவின் பார்வையில இருக்கிறாங்க, சந்திர அதியோகத்துல இருக்கிறாங்க. அடுத்தது ராசிக்கு ரெண்டில் ச- சனி இருக்கிறாரு. லக்னத்தை செவ்வாய் தொடர்பு கொள்றார். லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்தையும் செவ்வாய் வந்து பாக்குறார். அதனால பாப்பாக்கு ஒரு லேட் மேரேஜ் பெஸ்ட். இப்ப பாப்பாக்கு ரெண்டா இருபத்தி நாலு இருபத்தஞ்சு வயசு தான் ஆகுது. சோ தாமத திருமணம் பண்ணலாம். பட் பாத்தீங்க அப்படின்னா லக்னத்துக்கு ரெண்டாம் இடம் பாருங்க, பௌர்ணமி சந்திரனுடைய அமைப்புல குடும்ப பாவகம் நல்லா இருக்குது. சரிங்களா? அப்ப அந்த மாதிரி அமைப்பு இருக்குது. அடுத்தது ராசிக்கு ரெண்டுல குரு இருக்கிறார். இதை விட வேற என்ன வேணும் வாழ்க்கைக்கு? அதனால பாப்பாக்கு சிறப்பான இது அமையும். பட் தாமத திருமணம், ஏன்னா பாப்பாக்கு பாருங்களே ராசி லக்னம் ரெண்டத்தோடய செவ்வாய் இருக்காங்க. கொஞ்சம் கோபக்கார பாப்பாவா இருப்பாங்க. குரு பார்வை இருக்கிறதுனால வெளியில தெரியாது, நியாயமான கோபக்கார பொண்ணா இருப்பாங்க. சோ அதனால இந்த தாமத திருமணம்ன்றது நல்லது. மற்றபடி பாப்பா ஜாதகம் சூப்பர். அதனால நீங்க எந்த கவலையும் பட தேவை கிடையாது. நல்ல ஒரு வரன் அமைவாங்க. வாழ்த்துக்கள். அப்புறம் பாப்பாக்கு பாத்தீங்க அப்படின்னா செவ்வாய் தான் வந்து கூடுதல் சுபத்துவமா இருக்கிறாரு. அதனால பாப்பா படிச்சதோ அல்லது வேலை பார்க்கறதோ செவ்வாயின் துறைகளா இருந்தால் சிறப்பா இருக்கும். நீங்க இந்த கமெண்ட்ஸ்ல நிச்சயமா சொல்லுங்க, பாப்பா என்ன படிச்சிருக்காங்க, எந்த துறையில இருக்கிறாங்க அப்படின்றத நீங்க வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. வாழ்க நலமுடன். அடுத்தது பாத்தீங்கன்னா சென்னையில இருந்து சுதா அனுப்பிச்சிருக்காங்க. எப்ப எனக்கு சொந்த வீடு க- அமையும் அப்படின்னு கேட்டு எடுத்தாங்க. அவங்க பிறந்தது இருபது மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு ஆஹ் பன்னெண்டே கால் ஆஹ் காலையில பன்னெண்டே காலுக்கு பிறந்திருக்காங்க. சென்னையில பிறந்திருக்காங்க. எப்ப அமையும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. லக்னம் பாத்தீங்கன்னா தனுஷ லக்னம், லக்னத்திலேயே குரு இருக்கிறாரு. ராசி துலாம் ராசி. சரி, இப்ப இதுல பாத்தீங்க அப்படின்னா எப்ப நமக்கு ஒரு வீடு அமையும், நம்ம ஏற்கனவே வீடியோல போட்டோம். நாலாம் பாவகம் சுக்கிரன் சம்பந்தப்பட்ட ஒரு தசாபுத்திகள் நடக்கும் பொழுது நமக்கு வீடு அமையும் பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு. அதன் அடிப்படை இந்த ஜாதகருக்கு யாரு சுதாக்கு பாத்தீங்க அப்படின்னா சனி தசையில சூரிய புத்தி இருபது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் நடக்குது. இப்ப பாத்தீங்கன்னா சூரியன் எங்க இருக்கிறான்னா நாலுல இருக்கிறார், மீனத்துல இருக்கிறார், நாலுல இருக்கிறாரு. சனி எங்க இருந்து த- தசை நடத்துறாருன்னா சுக்கிரன் வீட்டில் இருக்கிறாரு. சோ பாத்தீங்க அப்படின்னா அப்ப சுக்கிரன் வீட்டில் இருக்கக்கூடிய சனியின் தசையில நாலாம் பாவத்துல இருக்கக்கூடிய சூரியன், பொதுவா சூரிய அதாவது சனி தசையில சூரிய சந்திர புத்திகள் வந்து சிறப்பா இருக்க மாட்டாங்க. காரணம் சனிக்கும் சூரியன் சந்திரர்களுக்கும் ஆகாது.
ஆனா நாலாம் பாவகம் இயங்குது. அப்ப அந்த ஆதிபத்தியம் செயல்பட்டாகணும். சோ நீங்க பாத்தீங்க அப்படின்னா உங்க ராசியில சனி இருக்குது, லக்னத்தை சனி தொடர்பு கொள்றாரு. அப்ப நீங்க பிடிவாதமா என்ன பண்ணுவீங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வீடு எப்படியாவது வாங்கி ஆகணும் அப்படின்ற அந்த நினைப்பு இருக்கும். வீடு வாங்குறத பத்தி பிரச்சனை இல்லை. ஆனா நீங்க அடுத்தடுத்து வரக்கூடிய தசாபுத்திகள் பாருங்க. சூரியனுக்கு அடுத்து வரக்கூடிய அந்த இது பாத்தீங்க அப்படின்னா சந்திரன் வருது. சந்திரன் வந்து லக்னத்துக்கு அட்டமாதிபதி, சரிங்களா? அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா அஹ் செவ்வாய் செவ்வாய் வராரு. சோ அடுத்தடுத்து வந்து தசாபுத்திகள் பாத்தீங்கன்னா கடன் தொடர்பான ஒரு தசா புத்திகளா வருது. சோ நீங்க வந்து என்ன பண்றீங்க, கடன் அதிகமா வாங்கிடாதீங்க, வாங்கி வீடு கட்டிடாதீங்க. அடுத்தடுத்த தசாபுத்திகள் அந்த எட்டு சம்பந்தமா வர்றதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. அதை தாண்டி ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஏழு, அதாவது முப்பத்தி ஒண்ணு, ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல சனி தசையில குரு புத்தியில நீங்க வீடு இந்த இத இந்த இதை நீங்க புத்திசாலித்தனமா கடந்து சனி தசையில குரு புத்தியில வாங்கினீங்கன்னா அடுத்து வரக்கூடிய புதன் தசை உங்களுக்கு நல்லா இருக்கும். அப்ப அந்த இந்த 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 எட்டு சம்பந்தப்பட்ட விஷயங்களை நீங்க கடந்துடலாம். அதனால நீங்க ஆனா பிடிவாதமா தான் இருப்பீங்க. ஏன்னா சனி வந்து ராசி லக்னத்துல இருக்குது. இருந்தாலும் சொல்ல வேண்டியது பாத்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல வரக்கூடிய அந்த சனி தசை குரு புத்தியை எடுத்துக்கிட்டீங்கன்னா, ஏன்னா குருவே நாலாம் அதிபதி தானே, எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுல உங்களுக்கு அதுக்கப்புறம் வரக்கூடிய தசா நல்லா சிறப்பாக இருக்கிறதுனால அது உங்களுக்கு பெஸ்ட் சாய்ஸாக இருக்கும். வாழ்க நலமுடன். அடுத்து வெங்கடேஷ் அவர்கள் திருநெல்வேலியில இருந்து கேட்டிருக்காங்க. என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, வெங்கடேஷ் வந்து பாத்தீங்க அப்படின்னா குரு தசை எப்படி எனக்கு இருக்கும் அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப குரு தசை அவங்க பிறந்ததை முதல்ல சொல்லிடுறேன். ஒன்னு அஞ்சு ஒன்னு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு இரவு ஒன்பது ஐம்பதுக்கு திருநெல்வேலியில பிறந்திருக்காங்க. என்ன அஹ் லக்னம் பாத்தீங்கன்னா தனுஷு லக்னம், ரைட்டு. ராசி பாத்தீங்கன்னா அஹ் கன்னி ராசியில இருக்கிறாங்க, ரைட். இப்ப என்ன லக்னாதிபதி, அதாவது தனுஷு லக்னம் லக்னாதிபதி குரு, குருவோட தசையை கேட்கிறார். ஏன் கேட்கிறார் அப்படின்னா ரெண்டுல அவரு நீசமா இருக்கிறார், நீச இதுல இருக்கிறார், ரெண்டாம் பாவத்துல இருக்கிறாரு. சோ அடுத்தது பாத்தீங்கன்னா குரு தசையில சனி புத்தி பதினஞ்சு ஒண்ணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பதினஞ்சு ஒண்ணு ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வரைக்கும் அவருக்கு சனி தசையில ஆஹ் குரு தசையில சனி புத்தி நடக்குது. குரு தசையில சனி புத்தி நடக்குது. குரு பாத்தீங்கன்னா நீசமா இருக்காரு, சனியும் அந்த ரெண்டாம் பாவத்தை தொடர்பு கொள்றாங்க. சோ அப்ப தன விரயம் நிச்சயமா இருக்கும், சரிங்களா? தன விரயம் இருக்கும். குரு தசையில புதன் அவரே வந்து ராசிநாதனா இருக்காங்க. அந்த டைம்ல இருந்து உங்களுக்கு மாற்றம் வரும், சரிங்களா? லக்னாதிபதி ரொம்ப வீக்கா இருக்கிறாரு, ஏன்னா நீசத்துல இருக்கிறாரு. நீங்க லக்னாதிபதிய வலுப்படுத்துறதுக்கு என்ன வழி? நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். குருவுக்கு என்னென்ன இருக்குன்னா மஞ்சள் நிற பொருள்களை நீங்க பயன்படுத்துறது நல்லது. தட்சிணாமூர்த்திக்கு இறை நம்பிக்கை உள்ளவங்க ஏற்கா இறை நம்பிக்கை இருந்ததுன்னா தட்சிணாமூர்த்திக்கு வியாழக்கிழமை தோறும் நீங்க என்ன பண்ணலாம்னா ஒரு நெய் விளக்கோ இல்ல நல்லெண்ணெய் தீபம் போடுறது சிறப்பா இருக்கும். யானைக்கு நீங்க ஏதாவது, ஏன்னா யானை குருவினுடைய இது இல்லையா, அஹ் குரு குருவினுடைய வாகனம், அந்த வாகனமானது நீங்க அவங்களுக்கு எங்கேயாவது பாக்குற வழியில ஏதாவது ஒரு தானம் கொடுக்கலாம். அதனால குருவை வந்து வழிபட வ- வலுப்படுத்துறதுக்கு பாருங்க. முடிஞ்சா ஆலங்குடி போங்க, இல்ல பக்கத்துல சிவாலயங்கள் இருந்தா வியாழக்கிழமை தட்சிணாமூர்த்திக்கு போய் போடுங்க. சோ ஒரு நல்லெண்ணெய் தீபமோ நெய் விளக்கோ எது உங்களுக்கு முடியுமோ அந்த இதை பண்ணுங்க. உங்களுக்கு வந்து புதன் புத்தியில, குரு தசையில புதன் புத்தியில இருந்தா நிச்சயமா ஒரு மாற்றம் வரும். வாழ்வில வந்து நல்ல ஒரு வசந்தங்கள் கிடைக்கும். வாழ்க நலமுடன். நேயர்களின் சில கேள்விகளுக்கு நாம பதிலளிச்சோம். மீண்டும் அடுத்த வாரம் நாம என்ன பண்ணுவோம், நேயர்களுடைய கேள்விக்கு, இந்த வாரம் வரக்கூடிய கேள்விகளுக்கு நாம பதில் கொடுப்போம். இடையில நாம மீண்டும் ஒரு நல்ல ஒரு வீடியோட சந்திப்போம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.